இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
உலக நன்மை வேண்டி சிதம்பரம் பொற்பாத விநாயகர் கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மெய்க்காவல் தெருவில் ஸ்ரீ பொற்பாத விநாயகர் கோவிலில் உலக நன்மை வேண்டி சித்திரை பெருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு கஞ்சி வார்த்தல், மகா அபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் தொடர்ந்து சாமி வீதி உலா நடைபெற்றது. செவ்வாய்க்கிழமை முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்குத்து விளக்கு, தீபத்தட்டு, பஞ்சபாத்திரம், மஞ்சள் பொடி, தேங்காய், பூ, அட்சதை உட்பட இருபத்தி ஓரு பொருட்களுடன் விளக்கேற்றி உலக நன்மை வேண்டி பொற்பாத விநாயகரை வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை மெய்க்காவல் தெரு இறைப்பணிக்குழு, விழாக்குழு நண்பர்கள், பெரியோர்கள், முக்கியஸ்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கடலூர் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி ஐந்து வார்டுகளிலும் காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் இறுதிக்கட்ட தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரம் ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணியுடன் முடிவடைகிறது. இதனால் வேட்பாளர்கள் தங்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிடும் விஷ்ணு பிரசாத் கடலூர் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி ஐந்து வார்டுகளிலும் காலை முதலே தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த தீவிர வாக்கு சேகரிப்பின் போது கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, திராவிட முன்னேற்றக் கழக மாநகராட்சி செயலர் ராஜா, விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கடலூர் பாராளுமன்ற தேர்தலுக்கான அனைத்து வாக்குச்சாவடி மையங்களுக்கும் பாதுகாப்பு பணிக்காக காவல்துறையினர் இருநூற்றி இருபத்தி ஐந்து வாகனங்களில் அனுப்பி வைக்கப்பட்டனர். தமிழகத்தில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வெள்ளிக்கிழமை ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. இதனையொட்டி கடலூர் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு முன்னேற்பாடு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள விருத்தாச்சலம், நெய்வேலி, திட்டக்குடி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள காட்டுமன்னார் கோவில், சிதம்பரம், புவனகிரி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளிலும் மொத்தம் இரண்டாயிரத்து முன்னூற்று இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாக்குச்சாவடிகளில் பொதுமக்கள் வாக்களிக்க தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடி மையங்களுக்கும் பாதுகாப்பு பணிக்காக காவலர்கள் அனுப்பி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையடுத்து மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியருமான அருண் தம்புராஜ் தலைமையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் முன்னிலையில் இருநூற்றி இருபத்தி ஐந்து வாகனங்களில் சுமார் மூன்றாயிரத்து எட்நூறு காவலர்களும் மாவட்டத்தில் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் உள்ள இரண்டாயிரத்து முன்னூற்று இரண்டு வாக்குச்சாவடி மையங்களுக்கும் பாதுகாப்பு பணிக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர்.
சிதம்பரம் கோதண்டராமர் சன்னதியில் ராமநவமியையொட்டி நடைபெற்ற தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மேலவீதியில் கோதண்டராமர் கோவில் உள்ளது. இந்த சன்னதியில் ராமநவமியை முன்னிட்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோதண்டராமர் நடை திறந்து மூலவர் திருமஞ்சனம் முடிந்து விசேஷ திருவாபரணத்துடன் யாத்ராதானம் நடைபெற்று நான்கு மாட வீதிக்கும் ரதோற்சவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பின்னர் தீர்த்தவாரி உற்சவம் முடிந்து உற்சவ ராமபிரானுக்கு திருமஞ்சனம் முடிந்து சீதா கல்யாணம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் காத்தியாயனி தனது ஆதரவாளர்களுடன் புவனகிரி பகுதியில் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கடலூர் மாவட்டம் புவனகிரியில் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் காத்தியாயினி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டார். புவனகிரியில் புகழ்பெற்ற ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்து தனது பிரச்சாரத்தை துவங்கிய அவர் தனியார் திருமண மண்டபத்தில் பல்வேறு தரப்பினரை சந்தித்து ஆதரவு திரட்டி பின்னர் புவனகிரி கடைவீதி மற்றும் உட்பகுதியில் தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் தங்கர் பச்சான் இறுதிக்கட்ட பிரச்சாரம் மேற்கொண்டார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வேட்பாளர் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த எழுத்தாளர் மற்றும் இயக்குநர் தங்கர் பச்சான் தனது இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை திட்டக்குடியில் துவங்கி கடலூரில் முடித்தார். விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டனா பகுதியில் இறுதி பிரச்சாரத்தை மேற்கொண்ட அவர் தமிழ் மண்ணிற்கும் தமிழிற்கும் முக்கியத்துவம் தரும் ஒருவனாக இருப்பேன் என்றும், மேலும் இலங்கை தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகம் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் விருத்தாச்சலம் வேளாண் குடிமக்கள் உள்ள பகுதி என்றும், நான் வெற்றி பெற்றால் பல்வேறு வாக்குறுதியை நிறைவேற்றி தருவேன் என்றும், இதற்கு முன்பு இருந்த பாராளுமன்ற வேட்பாளர்கள் என்ன செய்தார்கள் என்றும் வினா எழுப்பினார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சி சொத்து பாதுகாப்பு உறுப்பினர் கோவிந்தசாமி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பாளர்கள், இந்திய ஜனநாயக கட்சி, சமத்துவ மக்கள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.